அனைவருக்கும் வணக்கம். இந்த விஜய் கரூர் சம்பவத்தை வச்சு எத்தனை வீடியோக்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் போயிட்டுருக்குது. இதெல்லாம் வந்து யாருமே வந்து மக்கள் பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. எல்லாம் விஜய் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்களே ஒழிய, விஜயை வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்கு உண்டான விஷயங்களை தான் பண்ணிகிட்ருக்குறாங்களே தவிர, மக்களுக்கான வழிமுறைகள் அடுத்து இது போல் நிகழாமல் இருக்க என்ன வழிமுறை எவனுமே பேசுகிறது கிடையாது. அந்த அளவுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் எவனுக்குமே அறிவு கிடையாது. நாங்கள் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்ணுறோம்? இருந்தால் தானே நாங்கள் அறிவு உரை சொல்ல முடியும், ஒரு வழிகாட்டுதல் சொல்ல முடியும், இது போல் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழிமுறைன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கெல்லாம் எங்களுக்கு அறிவு கிடையாது. மண்டையில் பூரா வந்து பொய்யும் புழுகு மாதிரித்தனமும் பித்தலாட்டம் தானே எங்கள் ரத்தத்துலேயே ஊறி வளர்ந்துருக்குது. ஏதோ ஒரு சேனலை வச்சுக்கிட்டு, நியூஸ் சேனலில் ஒரு ஜாதி கட்சியை வச்சுக்கிட்டு தலைவன் சொல்லிக்கிட்டு எல்லாம் கண்டபடிக்கு அவனவன் கருத்து கூறிகிட்டு இருக்கிறானுங்க. இப்போ கறிக்கடைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கறி வெட்டும்போது இந்த எலும்பு செதறி விழுகும். அது எப்போ விழுகும் அப்படின்ட்டு சுற்றி நாய்க வந்து நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு காத்துட்ருக்கும். அந்த மாதிரி எவனாவது ஏதாவது ஒரு தவறு செய்வானா? யாருமே வந்து தெரிந்து வேண்டுமென்றே எவனும் தவறு செய்கிறது கிடையாது. இந்த கரூரில் நடந்ததே வந்து குறுகலான சந்து அப்படின்ட்டு பல காரணங்கள். பட்டாசு விட்டாங்க, ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணாங்க. கண்டபடிக்கு இவன் ஒரு சொல்கிறான், அவன் ஒன்று சொல்கிறான், மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்களே தவிர உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா, தள்ளு முள்ளு. ஒரு நடிகர் வந்துட்டார், நம்ம வேகமாக பாத்திரணும் அப்படின்னு போட்டு ஒரு ஆர்வத்தில் முன்னால் போகிறாங்க. முன்னால் அந்த கேரவனுக்கு முன்னாடி இருந்த தொண்டர் கூட்டத்தை விலக்கி விடுறதுக்காக விலக்கி விடும்போது பஸ் அளவுக்கு ரெண்டு பக்கம் விலகும்போது அந்த கூட்டம் பூரா பிதுங்கிட்டு வெளியில் தான் வரும். அதன் மூலம் ஏற்பட்ட தள்ளு முள்ளு ஒரு இதில் வந்து இது நடந்து போச்சு. மரத்து மேலே ஏறி உட்காந்து ஆர்வத்தில் பார்க்கறதுக்கு இதெல்லாம் வந்து விஜய்க்கு எப்படி பொறுப்பாக முடியும்? எம்ஜிஆர் இருந்தால் வந்தார், ஜெயலலிதா வந்தாங்க, எல்லா தலைவர்களும் வந்திருக்கிறாங்க. நாங்களும் பல காலமாக பார்த்துட்ருக்குறோம். 4 மணிக்கு வரேன்னா சில டைம் அந்த நாளே வரமாட்டாங்க, அடுத்த நாள் வருவாங்க. அப்போல்லாம் நிகழாதது இப்போ மட்டும் நிகழ்ந்ததுன்னா, இவங்கெல்லாம் சின்ன வயசு குழந்தைகள், அரிய பருவத்தில் இருக்கிறவங்க சினிமா ரசிகர்களாக வந்து இந்த கூட்டத்தில் சிக்கி இறந்து போயிட்டாங்க. இந்த அடிப்படை காரணத்தை வந்து மறைச்சிக்கிட்டு கண்டபடிக்கு மனதில் வந்து ஒரு பொய் சொல்கிறாங்கிற ஒரு குற்ற உணர்வே இல்லாமல் பல பண்ணாடைகள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் என்ன ஜென்மங்கன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. மக்கள் ஏமாளிகள்னு நினச்சிட்டு இவனுக்கு பேசிகிட்டு இருக்கிறானுங்க. ஆனால் உண்மையிலுமே இவனுக்கு தான் பைத்தியக்கார பயல்கள் அப்படிங்கிறது இவனுக்கு பேசுகிறதே தெரியுது.
அடுத்த ஆட்சி வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சு இதே முதல்வரே திரும்ப முதல்வராக வந்தாலும் சரி, விஜய் வந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் சரி, யார் வந்தாலும் ரப்பர் ஸ்டாம்பு தாங்கிறது எவனுக்காவது தெரியுமா? இப்போ உட்காந்து பேசிகிட்ருக்கிற எவனுக்காவது அது தெரியுமா? பைத்தியக்கார பயலுக அப்படிங்கிறது எல்லாமே ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய மேற்பார்வையில் தான் ஒரு ஆட்சியே நடக்குது. சும்மா ஒரு ரப்பர் ஸ்டாம்பு தான் இந்த முதலமைச்சர் எல்லாம் அப்படிங்கிறது விஜய்க்கும் தெரியாது, இப்போ இருக்கிற முதலமைச்சருக்கும் தெரியாது. நம்ம ஓட்டு போடுறது வர்ற முதலமைச்சர் வந்து சுரண்டி சாப்பிட்றதுக்காக நம்ம ஓட்டு போடுறோம். இந்த அடிப்படை எல்லா மக்களுக்கும் இல்லாமலாம் ஒன்றும் கிடையாது. என்னமோ நடக்குது, நமக்கு என்ன அப்படிங்கிறத தெரிந்து எல்லாம் விட்டு வச்சுருக்கிறாங்க. அது தெரியாமல் இந்த கூமட்டையை உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறானுங்க. இது ஒரு பெரிய சீரியஸாக எடுத்து மக்களை வந்து குழப்புறது. மக்களெல்லாம் யாரும் குழம்பி போக மாட்டாங்க. நீங்கள் உட்காந்து இப்படியே எலும்பு துண்டு பொறுக்கிற நாய் மாதிரி குறைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதனால் எந்த ஒரு மாற்றமும் தமிழ்நாட்டில் நடக்க போகிறதில்ல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி கட்சி தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய 4-5 கட்சி தலைவர்கள் எல்லா கூமட்டைகளும் இதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாம்பிளுக்கு இதில் சிலதை கொடுத்துருக்கிற பன்னாட பயல்கள் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மக்கள் வந்து நமக்கு தெரியுமில்ல, மக்களாகி நமக்கு தெரியுமில்ல, எவனவன் உண்மை பேசுனா என்ன நடந்ததுன்ட்டு நமக்கு தெரியுமில்ல. இதிலெல்லாம் எந்த ஒரு சதியும் கிடையாது, எதாச்சியாக நடந்த ஒரு நிகழ்வு. இது திமுகவோ விஜயோ இதுக்கு காரணமே இல்லைன்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். திரும்ப அதை போட்டு பார்த்துட்டு மறுபடியும் உட்காந்துட்டு இப்படி கேனத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறானுங்கன்னா இவனுக்கெல்லாம் என்ன ஜென்மங்க அப்படின்னா, அந்த கறிக்கடை முன்பு ஏதாவது எலும்பு விழுகுமா நம்ம எடுத்து வச்சுட்டு கவ்விட்டு திரியலாங்க ஒரு புறம்போக்கு நாயிகை தான் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பூரா இப்படி தான் இருக்கிறானுங்க. அதனால் இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்ட்டு கேட்டுக்கிறேன். கூசாமல் உட்காந்துட்டு எப்படியெல்லாம் கம்பி கட்டுறானுங்க அப்படிங்கிறத பாருங்கள். அவனுக்கு ஒவ்வொருத்தனுடைய முகத்தையும் நல்லா கவனிங்க. பொய் பேசுகிறங்கிறது அவன் முகத்துலேயே தெரியுது. அதை ஒவ்வொருத்தனும் மறைச்சிக்கிட்டு உட்காந்து முக்கிக்கிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இறுதியில் சந்திப்போம்.
விஜய் இந்த சம்பவத்துக்கு பொறுப்புன்றது ஃபேக்ட்.
ஏன் வந்து திருச்சியில இறங்கின உடனே அவரு இதே சதி கோட்பாடு திமுக தான் எல்லாத்துக்கும் காரணம்னு ஏன் சொல்லல?
லேட்டா வந்தது என்னோட பெரிய பிளண்டர் மிஸ்டேக். அதை அவர் ஒத்துக்கிட்டு தான் தீரணும். அது ஒரு தலைவருக்கு இருக்கக்கூடாத குணம்.
ஓடியாந்து பதறி போய் ஓடியாந்தவர் இருக்காங்கல்ல, அதான் வேற யாரும் நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி தான்.
இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை என்பது ஃபேக்ட்.
ஏன் ஓடுறாரு? இதெல்லாம் இன்னமும் அவர் லீடர்ஷிப் இல்லைங்க, அவ்வளவுதான்.
இந்த மாதிரி அண்ணங்க நிறைய பேர் பேசிட்டாங்க. விஜயசங்கர் அண்ணன் பேசியிருக்காரு, இப்போ மதிமாறன் அண்ணன் பேசியிருக்காங்க, சோவி அண்ணன் பேசியிருக்கு.
செத்தவர்கள் மீது எந்த இரக்கமும் இல்லாமல் வீட்டுக்குள் கிடக்கிறார் அப்படின்றது ஃபேக்ட்.
இந்த கட்சியினுடைய செட்டப்பு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது எவ்வளவு வந்து ஒரு மட்டமான ஒரு பண்ணையார்த்தனமான ஒரு கட்சி செட்டப் இருக்குன்னு பாருங்க.
நம்ம 33 பேர் செத்த பிறகு தான் நம்ம பேட்டி எடுத்தீங்க நீங்க. ஆனா 30 பேர் சாகும்போதே விஜய் ஓடியாச்சு.
ஒரு செந்தில் பாலாஜி ஒரு 100 பேர் 200 பேர் இறக்கி இப்படி பண்ணியிருந்தாருன்னா அவங்க மயக்கம் போட்டு வர்றாங்க, அங்க மக்கள் மயங்கி விழுந்துட்டே இருக்கிறாங்க.
இப்படி எல்லாரும் பொழந்து கட்டுறாங்க. அது வேற.
நேரத்துல கரூர் என்ன அவ்வளோ பெரிய ஊரா?
ஏன் ராயபுரத்துல இருந்து தாம்பரம் வரையும் இருக்கிற ஊரா? அது ஒரு சின்ன ஊர்.
எஸ்.
சொல்றாங்க 2-3 பேர் இறந்துட்டாங்க, 10-15 பேர் இதாயிட்டாங்கன்னு. அதை பத்தி கவலைப்படல. என்ன
வைக்கிறது இந்த பிரபஞ்சமே விஜய்க்கு எதிராக இருக்குதுன்னு அவங்க ஒரு டெலியூஷன்ல வாழ்றாங்க.
சூடு நடத்த வேண்டியது வரும். அப்போ துப்பாக்கி சூடு நடத்தினா ஒரு 10 பேர் செத்து போயிடுவான்ல. இதை வைத்து திமுக ஆட்சியை கலைத்து விட்டு நம்ம
வைக்கிறது இந்த பிரபஞ்சமே விஜய்க்கு எதிராக இருக்குதுன்னு அவங்க ஒரு டெலியூஷன்ல வாழ்றாங்க.
இப்போ இந்த வீடியோவில் பேசணுவனுங்களை எல்லாம் பார்த்தோம்னா பரிதாபமாக இல்லாமல் வேறு எப்படி இருக்குது உங்களுக்கு? ஏதாவது ஒரு அடிப்படை அறிவோடு பேசுகிறானுங்களா? என்னமோ ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதா நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்கிறானுங்க. அப்போ வந்து அது எலும்பு துண்டு பொறுக்கி திங்கிற நாய் தானே. யாருக்கு ஆதரவு தெரிவித்தாலும் அது அந்த பொறுக்கி திங்கிற நாய் தானே. இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், பொதுமக்கள் வந்து அறியாமையில் வந்து சிக்கிட்டாங்க அப்படின்னு. நம்ம யாருக்கு ஆதரவு கொடுக்கல, விஜய்க்கு ஆதரவு கொடுக்கல, ஆளுங்கட்சிக்கு ஆதரவு கொடுக்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னாட கட்சிகளில் கட்சி கூட்டம் நடத்திட்டு தான் இருப்பானுங்க. அங்கே எதுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்றத நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதுதான் நம்ம வந்து மக்களை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கும். அதை விட்டுட்டு அவனையும் இவனையும் குற்றம் சாட்டிகிட்டு இருந்தால் மக்களுக்கு என்ன நன்மை? எந்த பண்ணாடையோ ஆட்சி பண்ணிட்டு போகிறானுங்க, விட்டுடுங்க. நம்ம ஓட்டு போடுறது எவனா கைக்கு வந்தது கொண்டு போய் ஓட்டை போட்டு போட்டு வந்துடுவோம். அவனவன் தலையெழுத்து ஜெயிச்சா வச்சு சுரண்டி தின்னுட்டு போட்டு அதிகாரிகள் ஆட்சி செய்வாங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம ரோடு போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, தண்ணி வசதி பண்ணுவாங்க, நம்ம வாழ்ந்துட்டு போவோம். அதனால் கடவுளே வந்து கட்சி மீட்டிங் நடத்துகிறேன்ட்டு வந்தாலும் அந்த பக்கம் போயிடாதீங்க அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இன்னும் ஒரு வீடியோவில் இது போன்ற மிகப்பெரிய பன்னாடைகளினுடைய சரித்திரங்களையெல்லாம் நம்ம பார்ப்போம். நன்றி.